வல்லமை. நீ விடாமல் பிடித்து நில், விடாமல் பிடித்து நில். அவர் கைக்குள்ள விட்டுறாத, அந்த பிடியை விட்டுறாதீங்க. அவர் பிடிச்ச பிடியை தட்டிடாத, அவர் பிடித்த பிடியை தட்டாதே. ஓ ரீமா ஹந்தலரே, thank you அப்பா, நன்றி ராஜா. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்பி தேவனை மகிமைப்படுத்துகிறீர்கள்? அவர் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆழத்திலும் எசேக்கியேல் அவர் பிடிய விடல, அவர் பிடிச்ச பிடியை தட்டி விடல. ஹல்லேலூயா. எசேக்கியேலுக்கு அவ்வளவு நம்பிக்கை உண்டு. என்ன அவர் இப்படி ஆழத்துக்கு கொண்டு வந்தார்னா சும்மா இல்ல, சும்மா இல்ல. ஆமென். அவர் விருப்பத்துக்கு நான் நிக்கிறேன்னா, ஆமென், என் வாழ்க்கையில நான் விரும்பினதற்கு மேலானது ஒன்று. Thank you அப்பா. என்கிட்ட பேசி கொண்டிருக்கிறதற்காய் நன்றின்னு சொல்றவர் ரெண்டு கரங்களையும் உயர்த்தி, ரெண்டு கரங்களையும் உயர்த்தி ஆண்டவர் பேசுற வார்த்தை, நீ என் பிடிய விட்டுறாதென்றார். அநேக இந்த கைய தட்டி விட பார்க்கிறோம். இல்ல இல்ல இல்ல, நீ தட்டி விட்டுறாத. இந்த ஆழம் நீ கேட்டு நான் கொண்டு வரல. எசேக்கியேலே, சும்மா இருந்த உன்னை நான் தான் தூக்கிட்டு வந்தேன். இந்த ஆழத்தில் தான் உனக்கு ஒரு சத்தம் கேட்கும். யாருக்கும் கேட்காத ஒரு சத்தம், யாருக்கும் கேட்காத ஒரு சத்தம், யாரும் பார்க்காத சில காரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை. சத்தமாய் நிற்கிற நிலையில் சொல்லுங்கள், இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை. எக்காலமும் நான் துதிப்பேன், எக்காலமும் நான் துதிப்பேன், என் நேரமும் நான் போற்றுவேன், எக்காலமும் இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், ஓ இன்னும் உம்மை. சொல்லுவோம், இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், ஹல்லேலூயா. ஆமென். தனிமையின் எண்ணங்கள், தனிமையின் எண்ணங்கள் சூழ்ந்தாலும், கண்ணீரே படுக்கையாய் மாறினாலும், தனிமையின் எண்ணங்கள் சூழ்ந்தாலும், கண்ணீரே சொல்ல, என்னை அரவணைத்து, என்னை அரவணைத்து கட்டி எழுப்பிடுவீர். நான் இழந்தவற்றை இரட்டிப்பாய் தருவீர். என்னை அந்த ஆழத்திலே நில்லு, இக்கரையிலும் அக்கறையிலும் விருட்சங்கள் நிறைந்த நதி அண்டை ஓ இரட்டிப்பாய் தருவீர். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை விடாம பிடிச்சிரு சபையே. யாருக்காகவும் எதற்காகவும் இந்த பிடியை விட்டுறாதீங்க, இந்த பிடியை விட்டுறாத. இன்னும் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க பார்க்கலாம். நம்பிக்கை யாவுமே இழந்தாலும், நம்பிக்கை யாவுமே இழந்தாலும் எல்லாமே, யாரும் சொல்லட்டும், உங்க வாயில சொல்லாதீங்க, எனக்கு இனி நம்பிக்கையே இல்லை, எல்லாமே முடிந்தது என்று உன்னை சுற்றி இருக்கிறவர்கள் சொல்லட்டும், நீ சொல்லாதே சபையே, உன்னை கரம் பிடித்தவர் விடவில்லை. அவர் எந்த கல்லறையில், எந்த கல்லறையில் கல்லை புரட்டிடுவீர், என்னை மறுபடியும். ஓ, எந்த கல்லறையில், எந்த கல்லறையில் கல்லை புரட்டிடுவீர், என்னை மறுபடியும் தேடும்ப செய்வீர். சத்தமாய் கரங்களை உயர்த்தி இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆரா நான் காணப்படுவேன் என்று கர்த்தர் வாக்கு தந்திருக்கிறார். நான் காணப்படுவேன், நான் உனக்காய் காணப்படுவேன். இன்னும் உம்மை. எல்லாரும் அவரை உயர்த்துவோம். அவர் நல்லவர், வல்லவர். அவர் நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர். இயேசு நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர்.
இயேசு நல்லவர், வல்லவர். ஓ ராம் சந்தரா பலதொரு யதரா. இயேசு நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர். இன்னும் துதிப்பேன், ஓ இன்னும் உம்மை. ஆழத்தில் சத்தம் கேட்கும், ஆழத்தில் சத்தம் கேட்கும். மனுபுத்திரனே இதை கண்டாயா? என் மகனே, என் மகளே இதை கண்டாயா? நல்ல கைகளை தட்டி என் தேவன் நல்லவர் என்று ருசிக்கிறவர்கள். Thank you அப்பா. ஓரி மாமா சந்துலுரோ. எல்லா மகிமையும் கனமும் ஸ்தோத்திரம் உம் ஒருவருக்கு விடாமல் பற்றிக் கொள்ளுகிறோம். ஆண்டவரே, உங்க விருப்பம் எங்களில் நிறைவேறட்டும். இந்த ஆழத்திலே சத்தம் கேட்கும். நான் நிற்கிற இந்த ஆழத்தில் எனக்கான சத்தம் கேட்கும். இந்த சத்தம் வேற எந்த காதுக்கும் அல்ல, இந்த காரியம் வேற எந்த கண்ணுக்கும் அல்ல. அவருக்காய் ஆழத்தில் நின்ற எசேக்கியேலே, உன் காது உன் கண்களும் அவர் சத்தத்தையும் அவருடைய அதிசயத்தையும் காணப்படும். அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய மகிமையான பிரசன்னத்திற்காக நன்றி. எங்களை வெறுமையாக்குகிறோம், எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மாத்திரம் எங்களில் உயர்ந்திருப்பீராக. தொடர்ந்துள்ள பகுதிகளை கர்த்தரை பொறுப்படுத்திக் கொள்ளும். தொடர்ந்தும் வார்த்தை மூலமாக எங்களை இன்னும் பலப்படுத்தும், உருவாக்கும். உம்முடைய சித்தத்தின்படி எங்களை நடத்தும். நீர் மாத்திரம் பெருகணும், நாங்க சிறுகணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஆமென். அப்படியே அமர்ந்து கொள்வோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஆராதனையில வந்திருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளையும் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.